தலைவர்களை சந்திப்போம், எல்லாத்தையும் ஒன்னா சொல்லி பயணப்பட்டவங்க. இங்க வந்து பார்த்தோம்னா நான் எத்தனை தலைவர் அவ்வளவு எல்லா சங்க தலைவர் நான் நான் மாநில இந்த ஒரு மீட்டிங் மட்டும் வந்திருந்தாலே எல்லாத்தையும் எடுத்திருக்கலாம் போல தெரியுது. சிக்னல் கோர் இந்தியன் ராணுவத்துக்கே ரொம்ப முக்கியமா. எப்படி ஒரு மெமரி நரம்பு மண்டலம் எப்படியோ அது மாதிரி சிக்னல் கோர் முக்கியமா ரொம்ப மற்ற கோர்க்க அந்த மாதிரி ரொம்ப எப்படின்னா ஒரு முதல்ல ஒரு எக்யூப்மெண்ட்டை கண்டுபிடிக்கிறாங்க, அதை நடைமுறைப்படுத்த அது பெருமை. அந்த அந்த விஷயத்துல அந்த அந்த கோருக்கு அந்த கோர் டேக்கு நான் வந்து கலந்துகிட்டதுல ரொம்ப பெருமைப்படுகிறேன். எல்லாருக்கும் சென்னை அனைத்து மாவட்ட வெவ்வேறு நீங்க எல்லாத்தையும் தந்து, ஏன்னா ஸ்கில் இருக்குது. ஒரு சில ஒரு வலை நெட்வொர்க் உள்ள இணைப்பாளர்.
அவருக்கு நினைவு பரிசு தானே, நினைவு பரிசு தானே, ஒரே நினைவு பரிசு.
அவர் நான் ரெண்டே நிமிஷம்.